Tube Tamil வணக்கம். உணவு உதவிகள் காசா நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழித்து விட்டோம் என்று மார்தட்டிய இஸ்ரேலுக்கு எதிரான நிகழ்வுகளும் ஹமாஸ் அமைப்பு எப்படி போர்க்களத்தை ஆரம்பித்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி இருந்ததோ அதே பலத்துடன் இருப்பதை பார்த்த பின்னதாக இஸ்ரேல் கடும் கோபம் அடைந்து தாக்குதல்களை மேற்கு கரையில் ஆரம்பித்திருக்கின்றது. போர் நிறுத்தம் ஆரம்பமாகி இன்று வரையான கால பகுதியில் பன்னிரண்டு பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நாற்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் மேற்கு கரையில் அமைந்திருக்கின்ற பிரதானமான நகரங்களாகிய ட்ரமலா, ஜெரிகோ ஆகிய இரண்டு நகரங்களிலும் கைதுகள் தொடர்ந்து இடம்பெற்றபடி இருக்கின்றன. பெருந்தொகையான பாலஸ்தீனர்கள் அள்ளி செல்லப்படுகின்றார்கள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளை நிரவல் செய்வதற்கு. இஸ்ரேலிய படைகள் இந்த முகாம்களுக்கு குறுக்கே நிற்கின்றன. இந்த முகாம்களில் இருந்து சுமார் இரண்டாயிரம் பேர் தலை தெறிக்க ஓடிவிட்டார்கள். ஏனென்றால் முகாம்களில் இருந்து பலரை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் திரும்பி வர முடியாதவாறு அந்த முகாம்களின் குறுக்கே இஸ்ரேலிய வாகனங்கள் நிற்கின்றன. இதுபோல பாடசாலைகள், பிள்ளைகள் பராமரிப்பு நிலையங்கள் போன்றவற்றிற்கு செல்ல முடியாதவாறு வாகனங்கள் வீதி தடைகளை போட்டு நின்று கொண்டிருக்கின்றன. பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியில் அடாவடித்தனமாக குடியேறிய ஐயாயிரம் பேரை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் கருப்பு பட்டியலிட்டு அதற்கு ஆதரவாக போராடுகின்ற அமைப்புகள் அனைத்தையும் கருப்பு பட்டியலிட்டிருந்தது தெரிந்தது. இந்த கருப்பு பட்டியலை டொனால்ட் ட்ரம்ப் முற்றாக நீக்கியதன் பின்னர் இவர்கள் இப்பொழுது சுதந்திரமான அடாவடித்தனங்களை ஆரம்பிக்க வசதியாக இந்த சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் தமது தரப்பில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவிக்கின்றது. மேலும் பாலஸ்தீனர்கள் தாங்கள் விவசாயம் செய்கின்ற நிலங்களுக்கு போக முடியாது தடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் பயிர்கள் நாசமாகி கொண்டிருப்பதாகவும் அங்கிருந்து கவலை செய்தி தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கடும்போக்கு யூதர்கள் மேற்கு கரையில் நடத்திய அத்துமீறிய குடியேற்றங்களினுடைய ஆதிக்கம் தொடர்ந்து வளர்வதற்கு இஸ்ரேல் மறைமுகமாக உதவி கொண்டு இருப்பதையும் அந்த நிகழ்வு காட்டுகின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பினால் கடத்தி செல்லப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளில் பலர் கைகள், கால்கள் விலங்குகளினால் கட்டப்பட்ட நிலையில் நீண்ட காலமாக வைக்கப்பட்டிருந்தார்கள், தப்பியோட முடியாமல் என்றும் அவர்களுடைய கண்ணீர் கதைகள் வெளியாகி கொண்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஹமாஸ் அமைப்பினால் கடத்தி சென்றவர்களில் மரணித்ததாக கூறப்பட்டவர்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டவர்கள் என்றும் இவர்கள் வெளியே வந்தால் உண்மை அம்பலமாகிவிடும் என்பதனால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. பலர் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத நிலையில் அங்கு சிக்கப்பட்டு கிடக்கின்றார்கள் என்றும் தங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவத்தை தாங்கள் காண்போம் என்பதையும் இப்படியும் மனிதர்களை ஆக்கிரமிப்பார்களா என்பதை அறியாத அந்த இஸ்ரேலியர்கள் திகைப்பிலிருந்து மீள முடியாத பைத்திய நிலையில் காணப்படுவதாகவும் இது முன்னர் வெளியாகிய துருக்கிய சிறையில் அகப்பட்ட அமெரிக்கர் ஒருவருடைய வரலாற்றை விளக்குகின்ற மிட்நைட் எக்ஸ்பிரஸ் என்கின்ற திரைப்படத்தில் வரும் காட்சி போல துருக்கியில் இருக்கும் மோசமான சிறை கொட்டடிகளுக்கு இணையான அவலமாக இது இருப்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. மறுபுறம் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒன்பதாயிரத்தி ஐநூறு பாலஸ்தீனர்கள் பிடித்து செல்லப்பட்டிருந்தார்கள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளுக்கு. இவர்கள் குற்றமிழைக்காமலே அனுபவித்த தண்டனை வரலாற்றின் மிகப்பெரிய துயரமாக இருக்கின்றது. உலகத்தில் எழுதப்பட்ட நீதிகள் எல்லாம் சட்டம் ஆனது ஒரு நிரபராதியை விடுதலை செய்யலாம், ஆனால் எக்காரணம் கொண்டும் ஒரு சுற்றவாளிக்கு தண்டனை அளிக்க கூடாது. தண்டனை அளிக்குமாக இருந்தால் சட்டம் தோற்றுவிட்டது என்பது அர்த்தமாகும். இஸ்ரேலில் பிடித்து செல்லப்பட்டு சிறையில் வைக்கப்பட்ட இவர்கள் அனைவரும் சர்வதேச சட்டங்களினுடைய தோல்வியின் அடையாளங்களாகவே இருக்கின்றார்கள். இந்த சம்பவங்கள் ஒன்றுக்கொன்று ஏருக்கு மாறாக நடைபெற்றுக் கொண்டிருக்க பாலஸ்தீனம் காசாவினுடைய அபிவிருத்தி பற்றியும் அங்கு புதிய கட்டிடங்களை அமைப்பது பற்றியும் அதற்காக மத்திய கிழக்கு நாடுகளினுடைய உதவிகள் செல்ல இருப்பதும் புதியதொரு காலத்தினுடைய திருப்பமாக இருக்கின்றது. கைதிகள் பரிமாற்றம் முடிந்து யுத்த நிறுத்தம் பரிபூரணமாக முடிவடைந்து இஸ்ரேலிய படைகள் முற்றாக காசாவிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது காசாவில் நடந்த போர் ஒரு முக்கியமான இடத்திற்கு திரும்பும் என்பதும் அந்த போரில் இஸ்ரேல் எடுத்த இலக்குகளை அடைந்து விட்டதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அதுபோல ஹமாஸ் அமைப்பு எடுத்த இலக்குகளை அடைந்து விட்டதா என்றால் அதிலும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது என்று மேற்கு நாடுகளினுடைய ஊடகங்கள் கூறுகின்றன. இவ்வாறு இருவரும் தோற்று போன ஒரு போராக இந்த போர் இருப்பதையே இதுவரையான நிகழ்வு காட்டுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.